இதுதான் நம்ம கடமை நினைச்சிட்டு இருக்கீங்களா? நாம ஒவ்வொருத்தனுக்கும் இந்த நாட்டுல நானும் ஒருத்தன், இந்த சமுதாயத்துல நானும் ஒருத்தன்ற உணர்வு வேணும்டா. இன்னைக்கு அவனுக்கு நடந்ததுதான் நாளைக்கு நமக்கு நடக்கும். அப்ப என்னடா பண்ணுவீங்க? நாட்டோட எதிர்காலம் நம்ம மாதிரி இளைஞர் கையில தான் இருக்கு இருக்குன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா அதை நம்ம கையில கொடுக்க மாட்டாங்க. இனிமே நாம அதை எடுத்துக்கணும். கூண்டா ராஜ்யத்தையும் அதுக்கு துணை போற அரசியல்வாதிகளையும் ஒழிச்சு காட்டணும். மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி வரணுங்கிறதுக்காக நம்ம போராடணும். அப்போதான் நம்ம சந்ததிக்காவது நல்லது நடக்கும்.
ஆல் my கில்பாஸ், ஒரு சந்தோஷமான செய்தி, ஹாப்பி நியூஸ். இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுக்கிற ப்ரொஃபசர் காலேஜுக்கு லீவு. சோ நமக்கெல்லாம் இன்னைக்கு ஜாலி.
ஏன்னா மாப்பிள எல்லாரும் ஜாலியா இருக்கிறோம், நீ மட்டும் ஏன்டா சோகமா உட்கார்ந்துட்டு இருக்கிற? ஒரு மணி நேரம் ஜாலியா இருக்கலாம், வாடா.
போடா.
சுமாரடா. ஏன்பா லட்சியவாதி, உனக்கு மட்டும்தான் வாழ்க்கையில பெரிய கில்பாவா வரணும், இந்த லட்சியம் குறிக்கோள் இதெல்லாம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எங்களுக்கும் பெரிய பெரிய லட்சியம் எல்லாம் இருக்குப்பா. என்னங்கடா?
விஜய், நியூஸ கொஞ்சம் மாத்தி போடணும். இந்தா
இறந்தவர்கள் எண்ணிக்கை ஐம்பது. என்ன சார் இது ஐம்பது பேர்னு போட்டிருக்கு? நம்ம தஞ்சாவூர் ரிப்போர்ட்டர் இருந்து ஆதாரத்தோட வந்த செய்தி இறந்தவங்க ஐநூறு பேருக்கு மேல இருக்கும்னு. நீங்க ஐம்பது பேர்னு போட சொல்றீங்க?
தம்பி, இள ரத்தம் துடிக்கிற. நாம யாரு? நான் ஆசிரியர், நீ உதவி ஆசிரியர். பத்திரிக்கை நடத்துறவங்க என்ன சொல்றாங்களோ அதைத்தான் நாம செஞ்சு ஆகணும். இல்லன்னா பொழைக்க முடியாதுப்பா.
உழைக்கணுங்கிறதுக்காக பொய்ய எது சொல்றீங்களா?
விஜய், கவர்மெண்ட்டை எதிர்த்துக்கிட்டு இவங்களால பத்திரிக்கை நடத்த முடியாது. நடத்த முடியாதுன்னு சொல்லல, நடத்த விட மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, அரசாங்கத்திலிருந்து கிடைக்கிற விளம்பரங்கள்லாம் நின்னு போயிடும். பல மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும்.
நீங்க சொல்றதை கேட்கறதுக்கு அசிங்கமா இருக்கு சார். இத போடுறதுக்கு என் மனசு இடம் கொடுக்கல. இந்தாங்க.
தம்பி, இங்க வேலை பார்த்து அதுல கிடைக்கிற சம்பளத்தை வாங்கி நீ படிச்சுக்கிட்டு இருக்க. உண்மை சத்தியம்னு பேசி உன் படிப்புல நீயே மண்ணை வாரி போட்டுக்காத. என் அனுபவத்தை வச்சு சொல்றேன், நீ பேசுறது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், நடைமுறைக்கு ஒத்து வராது. போப்பா, போய் வேலையை பாரு. போ ராஜா, போ.
ஏய், என்னடி மந்திரி பொண்ணுன்ற திமிரா?
ஆமா, என்னடா பண்ணுவ?
பொண்ணாச்சேன்னு பாக்குறேன், இல்லன்னா உன் டாப்ப கழட்டிடுவேன்.
மாப்பிள, நான் ஆம்பளை தான், என் டாப்ப கழட்டா பார்க்கலாம்.
மச்சான், இவன் என்னடா பண்ணலாம்?
ஒரு பொம்பளையோட வந்திருக்கிறேன்னு பாக்குறேன், இல்லைன்னா ஆம்பளைன்னு கூட பார்க்க மாட்டேன், பாட்டத்தை கழட்டிடுவேன், அசிங்கமாயிடும், ஜாக்கிரதை.
எங்க அப்பா யார் தெரியுமா? அருண் மேத்தா. வீட்டுல இருந்து கையசிட்டாருன்னா நீங்க எல்லாரும் அம்பேல்.
விஜய், பிரின்சிபால் வராரு.
Good evening sir.
Hello Hello.
Hello sir.
என்ன எம்எல்ஏ காலில் விழுந்துகிட்டு என்ன இதெல்லாம்?
சட்டசபையில விழுந்து விழுந்து பழக்கம், அதை மாற்ற முடியல.
உட்காருங்க உட்காருங்க.
Sir accounts.
என்னையா அது?
ராண்டி.
அது இல்லையா கணக்கு? போன மாசத்தோட இந்த மாசத்துல செங்கல்பட்டு சாராய ஃபேக்டரியில வருமானம் கம்மியா இருக்கு.
அதை ஏன் கேக்குறீங்க சார்?
அவர் கணக்கு அவர் கேட்காம உங்க அப்பனா கேட்பான்.
இப்பெல்லாம் திடீர் திடீர்னு ரைடு நடக்குது சார்.
என்னது ரைடா? நம்ம சம்பந்தப்பட்டது தெரிஞ்சுக்கிடுவா. ஆமா, மாமூல்லாம் ஒழுங்கா கொடுக்கறல,
மேல இருந்து கீழே வரைக்கும் கொடுக்க வேண்டிய மாமூல்லாம் கரெக்டா கொடுத்துட்டு இருக்கேன் சார்.
அப்புறம் என்னையா எம்எல்ஏ இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க?
முத்து சார், முன்னையெல்லாம் மாமூல் வாங்கினதுக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு. இப்போ மாமூலையும் வாங்கிக்கிறானுங்க, ரைடுக்கு ஆளையும் அனுப்பிச்சிடுறானுங்க. ரைடு பண்ற மாதிரி போட்டோ எடுத்து பத்திரிகையில போட்டுறானுங்க, அதையும் ஜனங்க நம்பிடுறானுங்க. இழிச்சவா பசங்க.
அதெல்லாம் ஒடியா நமக்கு தேவையில்லாத விஷயம்.
அது சரி, அது சரி.
ஆமா, நம்ம கர்ணன் ஜெயிலுக்கு போனானே, வந்துட்டானா?
வந்துட்டானான்னு கேள்வி என்ன மேத்தா சார்? நான் கொஞ்சம் இடக்கு முடக்கானவன். காக்கி சட்டை போட்டு சம்திங் வாங்கிட்டேன்னா காரியத்தை கச்சிதமா செஞ்சு முடிப்பேன்.
ஆமா, உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதாக்கும்.
கர்ணா
வணக்கம் சார்.
சார், உங்க கர்ணனை வெளியே கொண்டாந்துட்டேன். சொன்னதை சொன்னபடி செஞ்சு முடிச்சிட்டேன்.
குட். ஆமா, நம்ம மந்திரி வர சொன்ன எங்க காணா?
அதான் வந்துட்டாரே. ஆயுசு நூறு, பதவிக்கு இல்ல உமக்கு. என்னென்ன பாடுபட போறியோ?
என்ன என் பேர் அடிப்படுது?
மந்திரியே அடிபடுறான், வேற அடிபட்டா என்ன?
நீ வேற.
என்னைய மந்திரி ஆனவன எங்களால மறந்துட்டல.
அது எப்படி மறந்துட முடியும்? இத்தனை நாள் எம்எல்ஏவா இருந்தேன், இன்னைக்கு உன் தயவுல மந்திரி ஆயிட்டேன். ஆனா என்னைக்கு இந்த பதவி பறி போயிடுமோன்னு பயந்து செத்துட்டு இருக்கிறேன். இந்த வம்பெல்லாம் எதுக்கு மேத்தா? என்னை எதுக்காக கூப்பிட்டு?
நான் ஒரு முக்கியமான பிசினஸ் ஆரம்பிக்க போறேன். அதாவது ஷேர் மார்க்கெட், பங்கு மார்க்கெட் பிசினஸ். அது ரொம்ப கஷ்டமான ஒரு பிசினஸ். இதுக்காக என் மூளை ஆறு மாசம் உபயோகிச்சு இதை ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு எந்த விதமான முதலும் தேவையில்லை. ஆனா பல கோடி ரூபாய் பல கோடி ரூபாய் லாபம் நமக்கு வரும். அதுக்கு முக்கியமா தேவை இவரை மாதிரி ஒரு ரெண்டு அஞ்சாறு பேங்க் சேர்மேன். அவங்கள பிடிக்க வேண்டியது உன் வேலை.
அட பாவிங்களா, இப்பதான் பதவிக்கு வந்திருக்கிறேன், அதுக்குள்ள கெடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
இந்த பாருங்க, நீங்க இப்பதான் மந்திரி, நான் பல வருஷமா எம்எல்ஏ இருந்திருக்கேன். என் அனுபவத்தை சொல்றேன் கேளுங்க. உங்க பதவிக்கு ஆயுசு கம்மி. பதவி இருக்கும் போதே சுருட்ட வேண்டியதை சுருட்டிக்கிறீங்க, இல்லைன்னா கிண்டிருவானுங்க.
Hi Rocky.
Hi dad.
என் மாமன்.
என்னம்மா நீங்க இருக்கிற, உங்க அம்மா அங்க தேடிட்டு இருக்காங்க.
போறேன் போறேன்.
என்ன இவங்களுக்கு பிரச்சனை? ரெண்டு பேரும் மூட அவுட்ல போறாங்க.
உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் அவங்களே பேசி தீர்த்துப்பாங்க.
டேய், அந்த விஜய் இருக்கிற வரைக்கும் நமக்கு காலேஜ்ல தொந்தரவு தான்டா. எவ்வளவு திமிரு இருந்தா என் டாப்பையும் உன் பாட்டத்தையும் கழட்டுவேன்னு சொல்வான். ஷேம்டா. அவனை வளர விட்டா காலேஜ்ல நம்மள ஒரு பைய கூட மதிக்க மாட்டான். பெரிய பணக்கார புள்ளன்னு பீத்திக்கிற, ஒண்ணும் கிழிக்க முடியல.
அவன் எங்க வேலை செய்யறான்னு சொன்ன?
சத்திய ஒளி பிரஸ்ல சப் எடிட்டரா வேலை செய்யறான்.
அந்த பிரஸுக்கு ஓனர் யாரு? தம்பி.
என்ன சார்?
சாரிப்பா, இன்னையில இருந்து உன்னை வேலைக்கு வர வேண்டான்னு மேனேஜிங் டைரக்டர் சொல்ல சொல்லிட்டாரு.
என்ன சார் திடீர்னு? நான் எந்த தப்பும் பண்ணலையே.
எந்த தப்பும் பண்ண மாட்டேங்கிறியே, அதான் காரணமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கோட்டீஸ்வரர் அருண் மேத்தா வீட்டுல இருந்து மேனேஜிங் டைரக்டருக்கு ஒரு போன் வந்தது, அவ்வளவுதான். ஆமா, அருண் மேத்தா சன்னுக்கும் உனக்கும் ஏதாவது தகராறா?
புரியுது சார். நெஞ்சில குத்த முடியாத பேடி பசங்க முதுகுல குத்துறானுங்க. ஓகே,
I'm sorry Vijay, என்னால ஒன்னும் செய்ய முடியல.
பரவாயில்ல சார், நான் வரேன்.
உங்களுக்கு என்ன சார் வேணும்?
ரெண்டு இட்லி கொண்டப்பா.
சார் உங்களுக்கு ஒரு டீ போடுப்பா.
ஒரு டீ.
நண்பா, அத இருக்கான் பாரு கருப்பு சட்டை, அவன்தான். எங்க அருண் மேத்தா பிள்ளை கிட்ட விளையாடுற எலும்பெல்லாம் எண்ணிடுவோம்.
உன்னை விட்டா எனக்கு வேற யாரு இருக்காங்க விஜய்? உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்ததுன்னா துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்லுவாங்க.
எல்லாருமே தூர விலகி போயிட்டு இருந்தா அந்த துஷ்டனை யார் தான் தடுக்கிறது?
அது நீதான் செய்யணுமா?
இத பாருமா, நானா யாட்டி வம்புக்கு போறதில்ல, தானா வர வம்ப விடவும் போறதில்ல. அது ராக்கியா இருந்தாலும் கவலை இல்ல, அவங்க அப்பானா இருந்தாலும் கவலை இல்ல.
அப்படி எல்லாம் சொல்லாதப்பா. அவங்க எல்லாம் பெரியவங்க, பணக்காரங்க, என்ன அக்கிரமம் செஞ்சாலும் வெளியே தெரியாது.
இல்ல.